இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்றுள்ள ருக்மா சரவணன் அவர்களுக்கு விழாவினை சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக காரைக்குடி KD பாலாஜி அவர்களது கிருஷ்ணா காளை தற்சமயம் எழுபத்தி எட்டாவது வடமாடு நிகழ்ச்சியிலே விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை மான்கோட்டை நாடு பாகனேரி. அமைச்சர் வந்திருக்கிறார், அமைச்சர் வந்திருக்கிறார். வர்ற பாதை இருசக்கர வாகனம் நான்கு சக்கர வாகனம் அப்புறப்படுத்துங்க. விழா கமிட்டி அமைச்சர் பெருமானார் வந்து கொண்டிருக்கிறார்கள். வர்ற பாதையில் இருசக்கர வாகனம் நான்கு சக்கர வாகனத்தை கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றன. காலை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திருக்கிறோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்க்கிறவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் நினைவுக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மவ்வால் தோட்டம் மந்தை மங்குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக் கொள்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? காலைக்கு காலையில் உரிமையாளர் காரைக்குடி KD பாலாஜி அவர்கள் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையை நாங்கள் அன்பாவது வடத்திலே முடிப்போம் என்கின்ற பாகனேரி கண்ணன் நினைவுக்குழு வீரர்கள் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா?
மாட்டுக்காரரு நல்லா ஊக்கமா தாப்பா இருக்காரு.
இல்லை ஒன்றிய நகர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எழுச்சி மீது வடமஞ்சுவிரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பில் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர் வாடிவாசல் திரு முத்துச்செல்வம் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக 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 என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்.
நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நினைவு விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகரிலே சிவகங்கை மாவட்டத்தினுடைய திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய என் என்றென்றும் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் தமிழகத்தினுடைய கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சர் அமைச்சர் பெருமகனார் கே ஆர் விஜயகருப்பன் அவர்களுடைய வழிகாட்டுதல் படி திருப்பத்தூர் ஒன்றிய நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மற்றும் சார்பை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற நாளை
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலில் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர் வாடிவாசல் முத்து அவர்களையும், மாவட்டத்தினுடைய வர்த்தக அணியினுடைய துணைத் தலைவர் விசாரணை கோட்டையை சேர்ந்த உயர்திரு சரவணன் அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக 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 என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வெளியே கொண்டிருக்கின்ற அடுத்த சுற்றில் ஒரு சிறு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கே டி ஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பதினஞ்சு பி வேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் உள்ளார். அடுத்த சுற்று கே டி ஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை பதினஞ்சு பி வேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் ரெடியாகியிருப்பவர். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் ஒமேகா திலகவதி கண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கொள்ள சொல்லப்படுகிறார்கள்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைத்து வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை சீரும் சிறப்போடு பெருமையோடு நடந்த வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமாகிய அண்ணன் கே ஆர் பெரிய கருப்பன் மீகா அவர்களையும், சிவகங்கை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் மு. தென்னவன் அவர்களையும், மேலும் அவர்களோடு வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட ஒன்றிய மாநில பொறுப்பாளர்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது தெரியப்படுத்தியிருக்கிறோம். காலை களம் காக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தியிருக்கிறோம்.
அடுத்த சுற்று மாடு கொண்டு வந்த வாடிவாசல்ல சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் கே டி ஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி வேண்டப்பள்ளி பால்பாண்டி பிரதர்ஸ் வாடிவாசல் வந்துங்க.
இந்த மாபெரும் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு பரிசாக கிடாய் வழங்கி சிறப்பித்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்டத்தினுடைய மாவட்டத்தினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் அன்பு தம்பி பழனி கிட்டு அவர்கள் ஒரு வெள்ளாட்டு கிடாய் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறார்.
கேடிஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை வாடிவாசல்ல வச்சிருக்காங்க. பதினஞ்சு பி வேண்டுபடி பால்பாண்டி பிரதர்ஸ் வாடிவாசல்ல வந்திருக்க அடுத்த சுற்றுங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான
பால்பாண்டி பிரதர்ஸ்
அதனைத் தொடர்ந்து
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாக வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளரும் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவருமாகிய ஆனந்த் சண்முக வடிவேல் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கிடைக்கக்கூடியது.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம்
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் அழைப்பதில் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட மாணவர்களுடைய அமைப்பாளர் உயர்திரு ராஜ்குமார் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கிறார்கள்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் கே டி ஆர் தர்மராஜ் அவர்களது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி வீரர்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை.
சுற்றுச்சூழல் அணியினுடைய அமைப்பாளர் உயர்திரு வல்லுவாய் அவர்களையும் வருக வருக என்று அழைக்கிறார்கள். உயர்திரு அவர்களும் வலிமை சிறப்பித்த திரு லட்சுமணன் அவர்களையும் வருக வருக என்று அழைக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே
மாவட்டத்தினுடைய கவுன்சிலர் உயர்திரு மதுரை லட்சுமணன் அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அதே சிவகங்கை மாவட்டம் மாறு மாட்டுப்பட்டி நாடு.
அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு
தம்பி தம்பி ஒரு நிமிஷம் தம்பி ஒரு நிமிஷம் தம்பி.
மாவட்டத்தினுடைய பிரதிநிதி அண்ணன் ஏ டி என் தங்கமணி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு அழைக்கப்படுகிறார்.
டேய், இந்த மஞ்சள் திருவிழாவுடைய சிறப்பு விருந்தினராக இருக்கின்ற இருப்பா யாரா மைக்கு?
காவல் ஆய்வாளர் அவர்களுக்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் மாலை மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்.
ஏய், இறையா இறையா மைக்ல அப்புறம் கட்டிட்டு இருக்க. நம்முடைய காவல்துறை ஆய்வாளர் செல்வராகவன் அவருக்கு நம்முடைய ஒன்றிய பெருந்தலைவர் மாமா சண்முகம் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்கள். கமிட்டியிலிருந்து மைக் பிடிச்சு பேசினா தயவு செய்து நீங்க கொஞ்சம் பேசாம இருங்கப்பா. வர விஐபி எல்லாருக்கும் நம்ம வந்து மதிப்பு கொடுக்கணும். ஏடிஎம் தங்கமணி அண்ணன் அவர்களுக்கு கமிட்டி சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது. நம்முடைய தமிழகத்துடைய தலைவர், குடும்ப தலைவர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு விழாவுடைய நிறைவு விழாவுடைய மாபெரும் வடமஞ்சுவிரட்டு போட்டி அண்ணனுடைய வல்லபாய் சுற்றுச்சூழலுடைய அமைப்பாளர் வல்லபாய் அவர்களுக்கு நம்முடைய சேர்மன் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்கள். கல்லூர் ஒன்றிய பொருளாளர் பழனியப்பன் அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
தம்பி நம்பர் பதினொன்னு உட்காரக்கூடாது, சரியா?
சார்பு ஆய்வாளர் முத்துராஜா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். என்னுடைய இந்த பகுதியினுடைய ஒன்றிய கவுன்சிலர் மாப்பிள்ளை சகாதேவன் என்ற தேவன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
மாப்பிள்ளை தேவன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அருமையான ஒரு ஆட்டம்.
டேய், தம்பி, லாஸ்ட் சான்ஸ் உனக்கு. சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழா கமிட்டி சார்பாக வருக வருக என்று கூறுகிறார். சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். கடைசி நான்கே நிமிடம்.
என்ன போட்டி என்ன போட்டி? காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். என்ன வந்துவா? காலையா காலை ஏறுகளா? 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 ஏ வாங்க, ஏ வாங்க.
தம்பி.
பாருங்க.